ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
நேயர்கள், jenraam Media நேயர்களுக்கு வணக்கம். GB Talks நேயர்களுக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்றைய காலை பொழுது உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
Thank you.
Sir, நேற்று வந்து ஒன்றிய அரசு வந்து LK Advani அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிச்சிருக்கிறாங்க. கடந்த வாரம் வந்து கர்பூரி தாக்கூருக்கு அறிவிச்சிருந்தாங்க. அதை ஒட்டி பீகார்ல சில அரசியல் மாற்றங்கள் நடந்தது. இப்போ LK அத்வானிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. கர்பூரி தாக்கூருக்கு அறிவிக்கும் போது வந்து அது சமூக நீதிக்கான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இப்போ வந்து மதவாதத்தை முன்வைத்த LK அத்வானிக்கு பாரத ரத்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. தேர்தலை ஒட்டி இந்த விஷயங்களை ஒன்றிய அரசு நகர்த்துதா சார்? விருதுகள் அப்படிங்கிறது அரசியல் கருவிகளா மாறுதா சார்?
இல்ல, அது மட்டும் இல்ல, கர்பூரி தாக்கூருக்கு அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கே ஏன் இவருக்கு அனௌன்ஸ் பண்ணலன்னு தெரியல. இவர் கொடுக்கணும்னு தீர்மானிச்சு அன்னைக்கே கொடுத்துருக்கணும். அதனால BJP க்குள்ளேயே இதை பற்றிய சில விவாதங்கள் நடந்து அதுக்கப்புறம் தான் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன், அத்வானி கொடுக்கறதுங்கிற முடிவு. இது திரு நரேந்திர Modi அவர்களை மீறிய அழுத்தம்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா தான் பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் நரேந்திர Modi அவர்கள் அத்வானியை வந்து எந்த விதத்திலையும் வந்து கண்டுக்கல, அது உண்மை. பொதுவாக வந்து இந்த பாரத ரத்னாங்கிறது வந்து ஆளுங்கட்சியில இருக்காங்க, அவங்களுக்கு சார்ந்தவர்களுக்கு தான் பெரும்பாலும் கொடுக்கப்படும், அல்லது அரசியல் காரணங்களுக்காக கொடுக்கப்படும். உதாரணமா எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா ஏன் கொடுத்தாங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது, என்ன காரணங்கள்னு சொல்லி தெரியாது. மாநில முதலமைச்சராக இருந்தாரு, மனிதநேயம் மிக்கவராக இருந்தாரு. ஆனா எத்தனை பேர் அது மாதிரி இருந்திருக்காங்க, மாநில முதலமைச்சராக இருந்திருக்காங்க, மனிதநேயம் மிக்கவராக இருந்திருக்காங்க. அப்ப இவருக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒருவேளை இலங்கை இந்த பிரச்சனையில வந்து இவர் வந்து இவருடைய இது வந்து இன்டர்வென்ஷன் வந்து இந்திய அரசுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததா நமக்கு தெரியாது. காமராஜுக்கு பாரத ரத்னா கொடுத்தது வந்து அரசியல் காரணங்களுக்காக தான் கொடுத்தாங்க. ஆனா அவர் அதற்கு ரொம்ப பொருத்தமானவர். அன்னைக்கு வந்து இந்திரா காந்திக்கு வந்து காமராஜ் காங்கிரஸ் வந்து இங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது. அப்போ அவங்க அத்தனை பேரையும், காமராஜுடைய ஃபாலோவர்ஸ் அத்தனை பேரையும் தன் பக்கம் இழுத்துக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த பாரத ரத்னா அவருக்கு கொடுக்கப்பட்டது. பல சமயங்கள்ல தகுதி உள்ளவர்களுக்கு கூட அந்த தகுதியின் காரணமாக கொடுக்கப்படுவதில்லை, அரசியல் காரணங்களுக்காகத்தான் கொடுக்கப்படுகிறது. காமராஜ் கொடுத்தது ரொம்ப பெரிய உதாரணம். இவங்க வந்ததுக்கு அப்புறம் வாஜ்பாய் கொடுத்தாங்க, இப்ப இவருக்கு கொடுத்திருக்காங்க, அத்வானி கொடுத்திருக்காங்க. அத்வானி வந்து தன்னுடைய கட்சிக்கு வந்து ரொம்ப பெரிய சேவை பண்ணியிருக்காரு. அவர் இந்திய அரசியலுக்கு என்ன சேவை பண்ணியிருக்காரு? India வை பிளவுபடுத்துறதுக்கு முன்னாடி நின்னார், அவ்வளவுதான். அந்த ராமர் கோயிலை கட்டணும்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து ராமர் யாத்திரையை ஆரம்பிச்சு வச்சது அவர் தான். அதனால பிளவுபட்ட India, இது வந்து பாபரி மஸ்ஜித் வந்து உடப்பட்டதுல இருந்து அதுக்கப்புறம் என்னென்ன நடந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, அவங்க ஆளு அவங்க கொடுக்குறாங்க, அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. கர்பூரி தாக்கூர் கொடுத்தது அரசியல் காரணங்களுக்காக.
கடந்த இப்போ பட்ஜெட்ல பேசும்போதுமே கூட சமூக நீதி சம்பந்தமாலாம் நிறைய சொன்னாங்க. இப்போ வந்து மதவாதமும் இருக்கு, ஒரு பக்கம் தேசப்பற்று, நலத்திட்டங்கள், இப்படின்னு ஒரு தான் வந்து ஒரு எல்லாம் கலந்த கலவை மாதிரி அவங்கள காட்டிக்கிறது பாஜகவுக்கு ஒரு வலிமையான விஷயமா இருக்காதா சார்?
தெரியலங்க, இது எந்த அளவுக்கு வலிமையா இருக்கும்னு தெரியல. அதாவது விவரம் இல்லாத இடங்கள்ல வந்து அவங்க சறுக்குறாங்கிறது நிஜம். போன தடவை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு மதுரைக்கு வந்த இவர் வந்து பிரதம மந்திரிக்கு வந்து எழுதி கொடுத்தாங்க ஸ்பீச்.
ம்.
மதுரை வீரனில் நடித்த எம்ஜிஆரை மறந்து விட முடியுமான்னு பேசிட்டு போனாரு. அந்த இதுல பொதுக்கூட்டத்துல வந்து ஏதாவது சம்பந்தம் இருக்கா இதுக்கு?
ம்.
அப்படி எழுதி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பப்ளிக் வந்து அட்ராக்ட் பண்ணிடும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் அவ்வளவு அட்ராக்ட் பண்ணாது.
ம்.
எம்ஜிஆர் அட்ராக்ட் பண்ற அளவுக்கு எம்ஜிஆர் பேரை சொல்றவங்க அட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. அதுதான் உண்மை.
ம்.
அதனால இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எத்தை தின்றால் பித்தம் தெளியுங்கிற நிலைமையில இருக்காங்க. என்ன செஞ்சு இவங்களை பிடிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல.
ஆ.
எல்லா விதமான யுக்திகளையும் கையாளுறாங்க.
ம்.
இதுதான் உண்மை.
நீங்க முதல்ல சொன்ன மாதிரி இப்போ அயோத்தி கோயில் வந்து பிரதிஷ்டை செய்யும் போது அத்வானி அவர்கள் கலந்துக்கல. முதல்ல அவங்க வந்து அவங்களுக்கு அழைப்பு விடுக்கலைங்கிற மாதிரிலாம் செய்தியில வந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியை காம்பன்சேட் பண்ற நடவடிக்கையா சார் இது?
ஆமா, அப்படி சொல்லலாம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து அவர் வந்து டிச் பண்ணிட்டாங்க. Modi வந்த உடனே அவர் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு அவர் வந்து he contributed to RSS ideology.
ம்.
Babri Masjid இருக்கக்கூடாது, அங்கே ராம் ஜென்மபூமி வரணும்னா முதல்ல அந்த மசூதியை உடைக்கணும்.
ம்.
அதுக்கு அவர் வந்து அவருடைய யாத்திரை வந்து ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதே மாதிரி அவர் வந்து அந்த இந்துத்துவாங்க ரொம்ப தீவிரமா இருந்தாரு, இருக்கிறாரு அப்படிங்கிற உண்மை.
ம்.
ஆனா அடுத்து அவரை விட தீவிரமா செயல் வீரரா வந்து அவங்க வந்து Modi யை தான் பார்த்தாங்க.
ம்.
Modi வந்து ஒரு திறமையான அரசியல்வாதி.
ம்.
அவர் வந்து சரி நீங்க ஏன் உங்க காரியத்தை நான் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா எனக்கு அதுக்கு அப்சல்யூட் அத்தாரிட்டி வேணும். மேல ஒருத்தர் கீழே ஒருத்தர் நின்றுட்டு எனக்கு என்ன நேரம் வந்து தார்குஷி போட்டுக்கிட்டு தான் என்னால முடியாது அப்படின்னு சொன்னபோது அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
ஏத்துக்கிட்டு அத்வானிக்கு ஒண்ணுமே இல்லை. அத்வானி வந்து ஸ்பீக்கர் போஸ்டாவது வருமானு எதிர்பார்த்தாரு, அதுவும் கிடைக்கல அவருக்கு. அதுக்கப்புறம் சரி இந்த பிரசிடென்ட் போஸ்டாவது வருமானு சொல்லி எதிர்பார்த்தாரு. அந்த நேரத்தில் பாபரி மசீத் டிமாலிஷன் கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் ரீஓபன் பண்ணிட்டாங்க, அதுவும் போச்சு.
ம்.
இப்படி எல்லாமே போச்சு. இப்போ வந்து கடைசியில் வந்து பாரத் ரத்னா வந்து இது போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் மாதிரி இதை கொடுத்து அவருக்கு ஆனர் பண்ணி அனுப்பி
கொடுத்துருக்கேன். நண்பர் கலியமூர்த்தி அவரும் அவன் தான் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து பிரதமர் பதவி தான் கிடைக்கல, பாரத ரத்னாவது கிடைக்குது அப்படின்னு கிண்டலா போட்டிருக்காரு.
BJP ரத்னான்னு கொடுத்துருக்கலாம், என்ன பொருத்தமா இருக்கும்.
பிரதமர் Modi இது சம்பந்தமா அவருக்கு வந்து தொலைபேசியில வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது ஒரு உணர்ச்சி மிகுந்த தருணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ஏன் தலைவர் சொல்ல சொன்னார்?
தகவலுக்காக.
அப்படிப்பட்ட பெரிய தலைவர் நேர்ல போய் வாழ்த்து சொல்லியிருக்கலாம்.
நேர்ல போகல, அதான் தொலைபேசியில சொல்லிட்டு இப்படி ஒரு சின்ன அறிக்கை மாதிரி வெளியிட்டிருக்காரு சார்.
அடுத்த செய்தியை போயிடலாம் சார். மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருமான மம்தா பானர்ஜி நேற்று மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் தர்ணா பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மாநிலத்துக்கு விடுவிக்க வேண்டிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதிகள்லாம் விடுவிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பிப்ரவரி 1 வரைக்கும் கெடு கொடுத்திருந்தாங்க. அப்போ அது நடக்கலை அப்படின்னு ஒண்ணு நேற்று தர்ணா பண்ணியிருக்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
எதுக்காக கொடுக்காம இருக்கிறதா காரணம் சொல்லியிருக்காங்க ஒன்றிய அரசு? அது எனக்கு தெரியாது. அது தெரிஞ்சா தான் கமெண்ட் பண்ண முடியும். என்ன காரணத்துக்காக அவங்க டினை பண்ணியிருக்காங்க, இந்த படத்தை இன்னும் ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க? வழக்கமா இது கொடுக்கணும். ரெண்டு காரணத்துக்காக டினை பண்ணலாம்.
ம்.
ஒண்ணு வந்து அந்த லிஸ்டே வந்து தப்பு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
டிஸ்ட்ரிக்ட் வைஸா இருக்கிற லிஸ்டே தப்புன்னு சொல்லலாம். அப்படின்னு இருந்தா போகஸ் யார் யாருன்னு சொல்லி பார்த்து கண்டுபிடின்னு சொல்லலாம்.
ம்.
கண்டுபிடிச்சு அவங்களை ரிமூவ் பண்ணுன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து நீங்க வந்து இது யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கல.
ம்.
ஆனா இதுல யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்ங்கிற கேள்வியே வரல. ஏன்னா நேரடியா வந்து பயனாளிகளுக்கு பணம் போய் சேருது அவங்க அக்கௌண்ட்ல. அதனால இதுல என்ன காரணத்துக்காக இப்ப இவங்க வந்து பணத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ம். ம். அதான் அவங்க வந்து மத்திய அரசு கொடுக்கலனாலும் நாங்க வந்து எங்களுடைய மாநில நிதியிலிருந்து இதை விடுவிப்போம் அப்படின்னு வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க சார்.
ஆமா, எலெக்ஷன் சமயம் விட்டுருவாங்களா அவங்க?
தேர்தல் வர நேரத்துல ம்.
ஆமா, எலெக்ஷன் சமயத்துல அவங்களுக்கு இப்படி லட்டு மாதிரி கையில ஒரு இஷ்யூ கொடுத்தா அவங்க விடுவாங்களா? அதை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க.
ம்.
அதுதான் அரசியல்.
ம். இது ராகுல் காந்தியும் இப்போதான் வந்து மேற்கு வங்கத்தை கடந்து போயிருக்கிறாரு. இப்போ தருணா மம்தா பானர்ஜியும் வந்து மேற்கு வங்கத்துல ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறது? ஆக்சுவலா வெறும் அரசியல் அதாவது தேர்தலை ஒட்டி மட்டுமே இது நடக்குதுன்னு மட்டும் புரிஞ்சுக்க முடியாது இல்ல சார்?
இல்ல, மம்தாவை பொறுத்த மட்டும் தனக்கு எதிரியா, அரசியல் எதிரியா இருக்கவங்க யாரையுமே வந்து அவங்க வந்து டாலரேட் பண்ணுவாங்க. சரி, வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் I am the first and last அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை.
ம்.
அப்ப அவங்களுடைய இதுக்கு அரசியல் பலத்துக்கு எதிராக Modi வந்தாலும் சரி, ராகுல் காந்தி வந்தாலும் சரி, அவங்க அதை வந்து ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
அவ்வளவுதான்.
ஓ, அடுத்த செய்தி சார்.
ஹலோ,
சார் கேக்குதா?
கேக்குதுங்க, சொல்லுங்க. அடுத்த செய்தி.
அடுத்த செய்தி சார். ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணம் தோல்வி அடைஞ்சா Modi அரசால மக்கள் அவதிப்படுவார்கள் அப்படி.
ஆமா, நான் படிச்சேன். ஏன் கார்கே அப்படி பேசணும்? நடைபெற தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகளே இல்லையே. ஏன் இவர் வந்து தோல்வி அடைந்தால் மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு எதுக்கு சொல்லணும்? வெற்றி அடைந்தாலுமே
இல்ல, அதான் நானுமே கேட்கிறேன்.
அதான் சார், நானுமே அதான் கேட்க வந்தேன்.
தெரியல எனக்கு ஏன் அப்படி பேசணும்.
இப்போ அவரே வந்து அப்படி ஒரு நெகட்டிவான இமேஜுக்குள்ள போயிட்டாரோ, யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரோங்கிற மாதிரி தெரியலையா சார் இந்த செய்தி?
ஆமா, அந்த மாதிரி அவர் பேசிருக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ராகுல் காந்திக்கு வந்து ஃபீல்ட்ல வரவேற்பு இருக்கு. ஆள்கிறவர்கள் சில மாநிலங்களில் இடைஞ்சலை ஏற்படுத்துகிறார்கள்.
ம்.
பெங்கால்ல கூட திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்கள் வந்து கொஞ்சம் இடைஞ்சல் ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ம்.
That's all right. அது வந்து part of the political game. ஆனா மக்கள் ஆதரவு போற இடத்துல எல்லாம் அவருக்கு இருக்குங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது இது தோல்வி அடைந்தால் அப்படின்னு பேச்சே வர வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். இது கூட்டணி கட்சிகளுக்குமான ஒரு சமிக்கையாவும் இருக்கலாமா சார்? இது வெறும் பப்ளிக்கு மட்டும் இல்லாம இல்ல வந்து கூட்டணி கட்சி இருக்கிற தலைவர்களும் இதை உணர்ந்துக்கணும்னு சொல்றதுக்காக இருக்கலாமா சார்?
இருக்கலாம், but it sends a wrong message to the public. இந்த மாதிரி ஒரு கூற்று இந்த நேரத்தில் அவர் சொல்லியிருக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ம், ம். ம். ராகுல் காந்தியும் கூட நேற்று பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜார்க்கண்ட்ல வந்து ஆட்சியை திருட பாஜக முயற்சி பண்ணுது, அதை வந்து இப்போ முறியடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, அது எதனால் நம்பலாம்னா பீகார்ல வந்து இவர் வந்து இப்ப எங்க ஊர் மதுரை பாஷையில் சொல்லணும்னா பால் மாறிட்டாரு நிதிஷ்குமார்.
இது எப்படி சார்?
உடனடியாக அவரை கூப்பிட்டு ரிசைன் பண்ண அடுத்த நிமிஷமே அவரை கூப்பிட்டு நீ வா கவர்மெண்ட் மறுபடியும் வா, என்றென்றும் நீதான் முதலமைச்சர்னு அவருக்கு முதலமைச்சர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாங்க. இங்க வந்து இவருக்கு வந்து தன்னுடைய எம்எல்ஏ லிஸ்ட்டை காமிக்கிறாரு சோரன் வந்து, எனக்கு இத்தனை பேர் சப்போர்ட் இருக்குன்னு. உடனே ஏன் அவரை கூப்பிடல, எதுக்காக டிலே பண்ணாங்க? அப்ப அது அந்த சந்தேகத்தை விளைவிக்க தான் செய்யும்.
ம், ம்.
அதனால ராகுல் காந்தி அப்படி சந்தேகப்பட்டு பேசுறது வந்து சரியா தான் தெரியும் மக்களுக்கு.
ம். இப்ப ஜார்க்கண்ட்ல வந்து இந்த இப்ப நடந்திருக்க இந்த சூழல் வந்து தேர்தல் வரைக்கும் அவங்களுக்கு கை கொடுக்குமா சார்? இப்போ ஒரு சலசலப்பு நடந்திருக்குது, இந்த சலசலப்புங்கிறது தேர்தல் வரைக்கும் அவங்களுக்கு கை கொடுக்குமா?
இல்ல, கை கொடுக்கலாம். ஏன்னா அங்க வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள் அதிகம் உள்ள ஒரு மாநிலம் அது. மலைவாழ் பழங்குடி மக்கள்கிட்ட வந்து இவங்க சொல்றாங்கன்னா, நீங்க மலைவாழ் பழங்குடி மகன்கிறதுக்காகத்தான் இவர் மேல இத்தனை நடவடிக்கை எடுக்கிறாங்கிற மாதிரி அவங்க பிரச்சாரத்தை எடுத்துட்டு போனாங்கன்னா அது கை கொடுக்கும். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறது வந்து காங்கிரஸ் BJP ஆளாத மாநிலத்தில் உள்ள எல்லாருக்கும் ப்ரெஷர் கொடுக்கணும். யார் மேல எந்த தப்பு கண்டுபிடிக்கலாம்னு பார்த்து அந்த தப்பு யார் நடவடிக்கை எடுக்கலாம், எந்த நிறுவனம் அரசு நிறுவனம் நடவடிக்கை எடுக்கலாம் பார்த்து ஃபங்க்ஷன் பண்றாங்க. இதுதான் உண்மை. ஆனா ஜனங்கள் மத்தியில வந்து இது மாதிரி இப்ப மலைவாழ் பழங்குடி மகன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்னை வந்து இவங்க பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, to what extent it is correct or இன்கரெக்ட்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து நிச்சயமா வந்து மக்கள் மத்தியில அந்த செய்தி வந்து ரொம்ப எஃபெக்டிவா சென்றடையும்.
ம். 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 ம்.
அது உண்மைதான்.
ம். ம். ராகுல் காந்தி அவர் பேசும்போதுமே கூட நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பின்மை இந்த பெரிய பிரச்சனையா மாறி இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காரு சார். அதே மாதிரி பழங்குடியினர் சிறுபான்மையினர் மக்களை வந்து அவங்க ரொம்ப அவதிக்குள்ளாக்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
அதே மாதிரி நாடு முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறதையும் அவர் சுட்டி காட்டியிருக்காரு சார். இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
இவங்க
நாடு முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிற இந்த இடத்துல திரும்பவும் அவங்க இன்சிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நாடு முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா India வுடைய நேஷனல் Politics வந்து வேற லெவலுக்கு போயிடும். அதான் உண்மை.
ம்.
நீங்க போன ஒரு இதுக்கு முன்னாடி சொல்லுங்க சார், நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க.
ஒடுக்கப்பட்டவர்கள் தாங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் என்பதை உணராமல் இருக்கும் வரை ஒடுக்கிக் கொண்டிருப்பவர்கள் நிம்மதியாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒடுக்கப்பட்டவர்கள் தாங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு விட்டால் ஒடுக்கி கொண்டிருப்பவர்களுடைய நிலை மாறிவிடும்.
ம்.
அந்நேரம் என்ன ஆகுன்னா, Politics இல் வந்து completely it will turn to be OBC centric politics. ஏன்னா இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்காவது பாப்புலேஷன் பெர்சன்டேஜில் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. எஸ்சி எஸ்டிக்கு முதல்ல கவர்மெண்ட் ஆஃப் India வில் அந்நேரம் வந்து எஸ்சி வந்து 15% இருந்தாங்க, எஸ்டி வந்து 7.5% இருந்தாங்க, இவங்களுக்கு கொடுத்தாங்க.
ம்.
ஆனா ஓபிசின்னு சொல்லி வரும்போது ஓபிசி வந்து 52% இருக்கதா கடைசி சென்சஸ் சொல்லுச்சு.
ம்.
இன்னைக்கு அதுக்கு பக்கத்துல தான் இருக்கும், கொஞ்சம் மேல போறது தான் வாய்ப்பு.
ம். ம்.
ஏன்னா ஓபிசியில் சேராத சில குடும்பங்களும் ஓபிசியில் சேர்க்கப்பட்டிருக்காங்கிறத பார்க்கும்போது 52%க்கு மேலதான் இன்னைக்கு இருக்கும்.
ம். ம். அப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து ராகுல் முன்வைக்கிறது வந்து BJP க்கு வந்து ஒரு நெருக்கடியா இருக்காதா?
கண்டிப்பா எடுக்கும். ஏன்னா இவங்க ஹிந்துத்துவாங்கிற இதுல எல்லாத்தையும் சேர்க்கலாம்னு சொல்லி பாக்குறாங்க. ஹிந்துத்துவாங்கிற ஒரு அமைப்புல எல்லா ஹிந்துக்களையும் சேர்க்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா ராகுல் என்ன சொல்றாரு, இந்து இந்துன்னு சொல்லிட்டு நீங்க சில பேருக்கு வந்து ரொம்ப அநீதி இழைக்கிறீங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் அநீதி இழைக்கிறீங்க, மைனாரிட்டிஸ்க்கு அநீதி இழைக்கிறீங்க, இது பட்டியலத்தை சேர்ந்தவங்க பழங்குடி மக்களுக்கு அநீதி இழைக்கிறீங்கன்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு.
ம். ம். ம்.
இன்னைக்கே புள்ளி விவரங்கள் இருக்கு. அவர் சொல்லியிருக்காரு, 3 பேர் தான் செயலாளராக இருக்காங்களே, இது ஓபிசி சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ம். ம்.
இப்ப என்ன பிரச்சனைனா, இது வந்து இந்த 10% வந்து கொடுக்கும்போது, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கொடுக்கும்போது அது எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருக்கணும்.
EWS. ம்.
இவர் தானே சொல்றாரு, ஏழைங்கிற ஒரு ஜாதியை நான் பாக்குறேன்னு சொல்றவரு, யார் ஏழையா இருந்தாலும், பட்டியலமா இருக்கட்டும் இதா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்கும் இது வந்து இந்த 10% உள்ள வரலான்னு கொடுத்துருக்கணும்.
ம்.
அப்படி கொடுக்கல.
ம்.
அதனால என்னாச்சு, இந்த 10% வந்து மேல் ஜாதி என்று கருதப்படுகிறவர்களுக்கு மட்டும்தான்.
ம்.
அதான் உண்மை.
ம்.
இப்ப இதுல பிரச்சனை என்ன வருதுன்னா, நீங்க வந்து ஓபிசிக்கு 27% கொடுக்கும்போது என்ன சொன்னீங்க, கோர்ட்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் என்ன சொன்னாங்க, இது நாட்டுல வந்து ரிசர்வேஷன் வந்து 50 விழுக்காடுக்கு மேல போயிடக்கூடாது, மெரிட்டுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்க.
ம். ம். ம்.
அதனால மொத்தம் 49.5 விழுக்காடு தான் ரிசர்வேஷன் இருந்தது. 27% இவங்களுக்கு ஓபிசிக்கு, 15% வந்து எஸ்சிக்கு, 7.5% வந்து எஸ்டிக்குன்னு சொல்லி 49.5% தான் ரிசர்வ்டு கேட்டகரிக்குன்னு சொல்லி இருந்தது.
ம்.
இப்போ நீங்க இந்த 10% கொடுத்த உடனே அது எந்த கோர்ட்டும் வந்து அதுக்கு வந்து தடை உத்தரவு போடல, உடனடியாக அந்த 10% அமலுக்கு வந்துருச்சு.
ம்.
அப்போ ஏற்கனவே நீங்க 59.5% வந்துருச்சு. அப்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இனிமே நீங்க 50%க்கு மேல ரிசர்வேஷன் இருக்கக்கூடாதுன்னு பேச முடியாது, கோர்ட்டும் பேச முடியாது, நிர்வாகமும் பேச முடியாது, அரசியல்வாதிகளும் பேச முடியாது.
ம். ம். ம்.
அப்ப இன்னொரு கேள்வி என்ன வருது, இந்த ஓபிசி அல்லாதவர்கள், எஸ்சி எஸ்டி அல்லாதவர்கள் India வில் வந்து 10%ல இருந்து 15%க்குள்ளதான் இருப்பாங்க.
ம்.
அது ஏன் நமக்கு உறுதியா சொல்ல முடியலன்னா, அது இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு பண்ணியிருக்காங்க சென்சஸ்ல, அதை வெளியில சொல்லாம வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப அது வந்து 10% வேண்டாம், 15% வச்சுக்குவோம் மேக்சிமம்.
ம். ம்.
நீங்க 15% மக்களுக்கு வந்து 10% ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா 52% மக்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
ம். ம். ம்.
இதுக்கு வந்து 2/3 கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் 2/3 கொடுத்தா குறைஞ்சது 34% கொடுக்கணுமே, ஏன் 27% கொடுத்து வச்சிருக்கீங்க? இந்த கேள்வி வரும். இந்த கேள்வி வந்து இவர் ராகுல் காந்தி எழுப்புறாரு. அப்ப நீங்க என்ன ஓபிசிக்கு வந்து நீங்க பண்றீங்க, ஓபிசிக்கு நீங்க துரோகம் தானே பண்றீங்கன்னு கேட்டா இவங்ககிட்ட பதில் இல்லை. இந்த பிரச்சனைக்கு காரணமே Modi தான். அந்த 10% வந்து மேல் ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்னு சொல்லி கொடுத்தாருல, அதான் எனக்கு பட்டினத்தார் பாட்டு தான் நினைவுக்கு வருது. முன்னையிட்டதே முப்புறத்திலே, பின்னையிட்டதே தென்னிலங்கையில், அன்னையிட்டதே அடிவயிற்றிலே, யானுமிட்டதே மூழ்க மூழ்கவே அப்படின்னு இவர் இட்ட தீயில இப்ப இவரே வந்து மூழ்க போறாரு. இன்னைக்கு இல்லை, ஆனால் ஒரு நாள் BJP க்கு இது மிகப்பெரிய பலவீனமா ஆக போகுது. இந்த மாதிரி பண்ணது சந்தேகமே கிடையாது. இதை வந்து கீழ்மட்டத்துல மட்டும் அவங்க வந்து சரியா கொண்டு போயிட்டாங்கன்னா காங்கிரஸ், ஏன்னா கீழ்மட்டத்துல போய் ஐஏஎஸ் கிடைக்க மாட்டேங்குது, ஐபிஎஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடாது. அவங்கள எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போறாங்க? என்ன சொல்லணும்னா, உங்க குடும்பத்துல ஒருத்தன் கான்ஸ்டபிளா போறது, உங்க குடும்பத்துல விஏஓ போறது, எல்லாத்தையுமே நிப்பாட்டி வைக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதை கொண்டு இவங்க சேர்த்துட்டாங்கன்னா மக்கள்கிட்ட மக்கள் மத்தியில வந்து அப்ப இந்து இந்துன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து என்ன துரோகம் நடக்குதா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனா இவங்க முன்வைக்கிறது வந்து Modi யே வந்து ஒரு ஓபிசி தலைவர் தான் சார் முன்வைக்கிறாங்க.
சொல்லிக்கலாம். விபி சிங் வந்து மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவர் மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவர் மாதிரியே நடந்தாரு. அவர் மக்களுள் ஒருவராக இருந்தார். யாரு எந்த ஜாதிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. யாரு யாருக்கு என்ன செய்யறாங்க. இப்ப Modi வந்து ஓபிசிக்கு மட்டும் பண்ணுன்னு நான் சொல்லலையே. அவர் India வுக்கு சொந்தமானவர், India வில் எல்லாருக்கும் அவர் நீதி வழங்கணும். ஆனா உண்மை என்னன்னா அவங்க வந்து ஓபிசிக்கு நீதி வழங்கவில்லை, அதான் உண்மை. BJP ஓபிசிக்கு துரோகம் செய்கிறார்கள், அது உண்மை. நான் ஓபிசி சேர்ந்தேன், நான் ஓபிசி சேர்ந்தவனா அது இன்னும் தப்பா போது. நான் ஓபிசி சேர்ந்தவனாக இருந்து கொண்டு நான் அவர்களுக்கு துரோகம் இழைப்பதில் வல்லவனாக இருக்கிறேன்னு சொல்ல வர்றாரா? இப்போ ஒரு காலத்துல தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும், தமிழன் ஆள வேண்டும் ரொம்ப நாள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் வந்தா பேச ஆரம்பிச்சிருவாங்க. கலைஞர் மறைந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து இங்க இங்க இந்த ஊருக்காரங்க இல்ல, ஒரிஜினல் ஆந்திரால இருந்து வந்தவங்கன்னு ஆரம்பிப்பாங்க. இது மாதிரிலாம் இது ஒரு பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. உண்மையில வந்து தமிழனை தமிழன் ஆள வேண்டும் என்பது முக்கியமில்லை. தமிழனை தமிழர் நலன் காப்பவர் மட்டும்தான் ஆள வேண்டும். நான் தமிழனா இருந்துகிட்டு தமிழர் நலனுக்கு துரோகம் பண்ணேன்னா அப்ப நான் வந்து இங்க ஆட்சியில வந்து என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு வந்து ADMK சொல்றாங்க, நாங்க வந்து கூட்டணி தர்மத்தினால நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோங்கிறாங்க. என்னென்ன பண்ணாங்க, எது எது பண்ணக்கூடாதோ அத்தனையும் பண்ணாங்க. இந்த ADMK ஆட்சியில தான் ஒரு ஜிஓ போட்டாங்க. Tamilnadu அரசு பணியிடங்கள்ல வந்து வேலைக்கு சேர்றதுக்கு வந்து தமிழர் அல்லாதோர் வந்து வேலைக்கு சேரலாம்னு சொல்லி போட்டாங்க ஜிஓ. இப்ப நான் கேட்கிறேன், தமிழர்கள் எல்லாருக்கும் வேலை கிடைச்சு போய், ஆனா நிறைய கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேகன்சி இருக்கா? மத்த எல்லா மாநிலத்திலையும் வந்து மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ADMK உடைய ஆட்சியில இப்படி ஒரு ஜீவோ போட்டாங்க. இது ஒரு தமிழ் இன விரோத கட்சிங்கிறதுக்கு இதை விட ஆதாரம் எதுவுமே தேவையில்லை. இவங்க இன்னைக்கு வந்து தமிழர் நலன் காப்போம்னு சொல்லி வந்தாங்கன்னா யார் நம்புவாங்க அதை? இந்த கேள்வி நான் கேட்கிறேன், இந்த கேள்விக்கு அவங்ககிட்ட என்ன பதில் இருக்கு? எதுக்காக வேண்டி அப்படி ஒரு ஜீவோ போட்டாங்க?
அதனால இப்படியெல்லாம் அதனாலதான் தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் சொன்னா பச்சை தமிழர் ஒருத்தர் வந்து பச்சை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாருன்னா, தமிழர் நலன் காப்பவர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், அதுதான் முக்கியம். அதே மாதிரி தான் India வில் வந்து ஒருத்தர் பிரதமரா இருந்தாருன்னா அவர் இந்திய மக்கள் அனைவரின் நலனையும் காக்க வேண்டும், நீதி வழங்க வேண்டும், அதுதான் முக்கியம். அதனால BJP வந்து ஓபிசிக்கு துரோகம் பண்ணாங்கிறது நிஜம். இந்த 10% ஆர்டர்ல என்னைக்கு ஏழைகள் வந்து அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க, அவங்களுக்குலாம் ஏற்கனவே 27% கொடுத்துட்டோம், அதனால வந்து அன்னைக்கு 27% கொடுத்துட்டு இங்க 10% கொடுக்கறதே தப்பு தானே. நான் ஏற்கனவே சொன்னபடி குறைஞ்சது அவங்களுக்கு நீங்க வந்து 34%, அப்ப இதையும் 34% கூட்டியிருக்கணும். கூட்டியிருந்தாலாவது இந்த பேச்சு வந்திருக்காது. அப்ப ஓபிசிக்கு கொடுக்க வேண்டிய ப்ரொபோர்ஷனேட் பெர்சன்டேஜை கொடுக்க மாட்டோம், மற்றவங்களுக்கு வந்து புதுசா ஒண்ணு உருவாக்கி அவங்களுக்கு வந்து இந்த ரிசர்வேஷன் கொடுப்போம். அடுத்து யூபிஎஸ்சில இன்னொரு சரியான வார்த்தையில சொல்றதுன்னா இன்னொரு பெரிய அயோக்கியத்தனம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இவங்க வந்து சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு கிடையாது. இந்த 10% ஒன்லி எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, அவ்வளவுதானே.
பேக்வேர்டு.
அப்ப அவங்க education standard cut off point எங்க வச்சிருக்கணும்? இந்த அதர் கம்யூனிட்டிஸ் இருக்க மெரிட்ல வர்றாங்களே அவங்களோட ஈக்குவல் தான் இவங்களுக்கு வச்சிருக்கணும். ஏன்னா education they are not backward.
வச்சிருக்கணும்.
ஆனா இன்னைக்கு யூபிஎஸ்சி செலெக்ஷன்ல என்ன நடக்குது தெரியுமா? எஸ்சி எஸ்டிக்கு கட் ஆஃப் வச்சிருக்காங்கல்ல, அந்த மார்க்கை விட கம்மியான மார்க் வாங்குறவங்க எல்லாம் இந்த 10%ல வர்றாங்க.
அதை விட கம்மியா இருக்கு.
இதை விட அயோக்கியத்தனம் என்ன பண்ணணும்? இப்ப இவங்க என்ன செய்யறாங்க? அப்ப இதெல்லாம் வந்து ஜனங்கள்ட்ட யாராவது போய் எடுத்து சொன்னாங்கன்னா அப்ப கேள்வி வரதானே செய்யும். இவங்க வந்து நிச்சயமா வந்து ஓபிசிக்கு துரோகம் பண்றாங்க, எஸ்சிக்கு துரோகம் பண்றாங்க, எஸ்டிக்கு துரோகம் பண்றாங்கன்னு தான் எக்ஸ்போஸ் ஆகும். பேசுறது பேசிக்கலாம், நான் பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவன். நீங்க நான் சொல்றேன், நீங்க பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவன் பிற்பட்டவங்களுக்கு மட்டும் செய்ய வேண்டாம் சுவாமி. நீங்க India வுக்கே பொதுவான பிரதமர், India ல எல்லாருக்கும் வந்து நீதி செய்யுங்க, அதுதான் முக்கியம்.
இது அவ்வப்போது அவங்களுக்கு நினைவூட்ட வேண்டியதா இருக்கு சார்.
இல்ல முந்தைய அவ்வப்போது நினைவுபடுத்தணும், இப்ப தினம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கு.
குறிப்பிட்ட ஒரு
முந்தைய அவ்வப்போது நினைவுபடுத்தணும்.
வேண்டியதா இருக்கு.
ஆமா,
இறுதியான செய்தி சார். சமூக மாற்றத்திற்கு மாணவர்கள் தங்கள்
ஆடியோ கேட்கலீங்க.
கேக்குதாங்க சார்?
ஹலோ, இப்ப கேக்குது.
இறுதியான செய்தி சார்.
சமூக
சமூக மாற்றத்திற்கு வந்து இளைஞர்கள், மாணவர்கள் தங்களுடைய பங்களிப்பை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி முன்னாள்
கேட்கல மறுபடியும். ஹலோ ஹலோ,
சார் கேக்குதுங்களா?
இப்ப கேக்குது, இப்ப கேக்குது. முதல்ல கேட்கல.
Sorry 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 sir. அதான் இரேன்பு அவர்கள் வந்து ஒரு கல்வி நிலையத்துல பேசும்போது சமூக மாற்றத்திற்கு மாணவர்கள் பங்களிப்பு செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அதுல பேசும்போது அம்பேத்கரை கோட் பண்ணியிருக்கிறாரு. அம்பேத்கர் வந்து ஒரு தனி மனிதனா அவர் அவ்வளவு தூரம் படிச்சனாலதான் அவரு
மறுபடியும் போச்சே.
எப்படி சார்? அதான் சார், இறையன்பு அவர்கள் பேசின கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
சரியான கருத்து தான். இறையன்பு வந்து ஒரு மிக திறமையான நேர்மையான அதிகாரி. அவர் மாவட்ட ஆட்சியராக காஞ்சிபுரத்தில் இருந்தபோது அவர் செய்த செயல்கள் பல செயல்கள் சிறப்பானது. அவர் கட்சி வேறுபாடின்றி பண்ணாரு. கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது இப்படி ஒரு நல்ல ஆட்சியர் இருக்காருன்னு அவரை பாராட்டினாருங்கிற ஒரே காரணத்துக்காக அடுத்து அவருக்கு வந்து உருப்படி இல்லாத போஸ்டிங் கொடுத்து இதுல ADMK ரெஜிம்ல வச்சிருந்தாங்க. Iraianbu was never a DMK man. He was just a good competent IAS officer. அவ்வளவுதான். ரொம்ப திறமையான அதிகாரி, ரொம்ப நேர்மையான அதிகாரி. அந்த IAS அதிகாரிகள் எங்க இதுல ஆங்கிலம் சொல்லுவோம், the buck ends at my டேபிள்னு சொல்லுவோம். அதாவது இறுதி முடிவெடுக்க வேண்டியது நான் அப்படிங்கிற நிலைமை இருக்க வரைக்கும் திறமையும் நேர்மையும் உள்ள அதிகாரிகளால பல செயல்கள் செய்ய முடியும், நல்ல செயல்கள் செய்ய முடியும். ஆனால் செக்ரட்டரியா வந்ததுக்கு அப்புறம் இறுதி முடிவெடுக்கும் பொறுப்பு அதிகாரம் IAS அதிகாரிகள் கிடையாது. அது அமைச்சர்களுடைய, அது ஜனநாயகத்தில் அப்படிதான் இருக்கணும். அப்ப அமைச்சர்கள் வந்து பல விஷயங்களையும் கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் இறுதி முடிவு எடுக்கிறாங்க, பல காரியங்களையும் பார்த்துட்டு. அப்ப அந்த நேரத்துல வந்து அறிவுரை கூற மட்டும்தான் IAS அதிகாரியால் முடியும். அதனால ஒரு IAS அதிகாரியுடைய உண்மையான திறமை நேர்மைங்கிறது வந்து அவருடைய ஃபீல்டு போஸ்டிங்லாம் ரொம்ப அதிகமா வெளிப்படும். இல்ல அதுக்கப்புறமும் வெளிப்பட முடியும். பல IAS அதிகாரி வந்து ஃபைல்ல வந்து ரொம்ப தீவிரமா எழுதுவாங்க, இல்லை இதை செய்யக்கூடாதுன்னு. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க செய்யற உறுதியான செயல்கள்னால மக்களுக்கு வந்து உடனடியா பலன் எங்க போகும்னா, இந்த மாதிரி பஞ்சாயத்து செட்டப் டிஸ்ட்ரிக்ட் அளவுல இல்லாம இருக்கே, தமிழ்நாட்டுல கிடையாது. வெஸ்ட் பெங்கால்ல பஞ்சாயத்து சிஸ்டம் டிஸ்ட்ரிக்ட் அளவுலயும் உண்டு, தமிழ்நாட்டுல கிடையாது. அப்ப இங்க வந்து மாவட்ட ஆட்சியர் தான் இறுதி முடிவு பல சமயங்கள் எடுக்கிறார். அரசு வந்து என்னென்ன நலத்திட்டங்கள் சொல்றாங்களோ அந்த நலத்திட்டங்களை செயல்படுத்துறதுல மாவட்ட ஆட்சியர் முடிவு தான் பெரும்பகுதியும் இறுதியாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அங்க வந்து ரொம்ப பெரிய பங்கு பணியாற்ற முடியும். அந்த விதத்துல இறையன்பு வந்து ஒரு மிகச்சிறப்பான பணியாற்றினார். அதுக்கப்புறம் பெரிய சிந்தனையாளர், மிகப்பெரிய சீரிய சிந்தனையாளர், நல்ல நூல்கள் நிறைய எழுதியிருக்காரு. அதனால அவர் சொன்ன இந்த கருத்து வந்து முழுக்க முழுக்க சரியான கருத்து. இந்திய நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எப்போ நான் ஸ்டூடெண்டா இருக்கும்போது, நான் போச்சு 50 வருஷமா, அந்நேரம் இந்த குஜராத்ல வந்து மாணவர்கள்லாம் சேர்ந்து கவர்மெண்ட்டை கவுத்து விட்டாங்க ஒரு காலத்துல. அப்ப அந்நேரம் வந்து நான் வந்து ஒரு சின்ன கவிதை ஒன்று எழுதியிருந்தேன். அந்த கவிதையில ரெண்டே ரெண்டு வரி, அது என்னைக்கும் பொருத்தமா இருக்கும். இந்திய நாடு இளையவர் நாடு, அந்திகள் இனிமேல் அரும்புவதில்லை, அரும்பும் இளையோர் அயர்வதும் இல்லை. அதனால இளையோர் அயராமல் இருந்தார்கள் என்றால் இந்திய நாடு மிகச்சிறப்பான ஒளி மிகுந்த நாடாக இருக்கும். அதுக்கு இறையன்பு வந்து இன்றைக்கு வந்து ஓய்வு பெற்றதற்கு அப்புறமும் இப்படி வழிகாட்ட வேண்டும் என்று முனைந்து நிற்பது இன்னும் பாராட்டுவதற்குரிய ஒரு செயல்.
நன்றி சார். கவிதையும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சார்.
Thank you, thank you.
காலத்துக்கும் பொருந்து Sir.
<laughs> Okay.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திப்போம். jenraam media GB Talks நேயர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திப்போம். நன்றி சார். நன்றி.